சரி பிள்ளைகள், நாங்கள் இன்றைக்கி எங்கள்ட தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரியும் மார்னிங்கில் செமினார் போய் கொண்டிருக்கி 2025 பேஜுக்கு. அதே போல் நான் நைட்டில் ஒரு ரிவிஷன் மாதிரி ஒரு பகுதிகளை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். சரியா? ஓகே. அப்போ இந்த பகுதிகளில் இப்போ 2025ஆம் ஆண்டுக்கு இன்னும் உங்களுக்கு சில காலங்கள் தான் பரீட்சைக்கு இருக்குது. அதாவது இன்னும் ஒரு சில நாட்களில் உங்களுக்கு என்ன செஞ்சிடும், எல்லா வகுப்புகளும் முடிவடைகிற தருணத்துக்கும் வந்துடும். சரியா? அப்போ அவ்வாறான ஒரு சுச்சுவேஷனில் நாங்கள் இப்போ வேகமாக உங்களுக்கு பார்த்துட்டு வாரோம். நிறைய விஷயங்களை செமினார்லையும் உங்களுக்கு தொடர்ச்சியாக வழிகாட்டின்னு வாரோம். அதே போல் ரிவிஷன் வகுப்புகளும் உங்களுக்கு முழுமையாக இன்னும் சில நாட்களில் எல்லாமே முடிஞ்சிரும். சரி, ஓகே. அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து கம்பராமாயணத்தில் ஒரு பெரிய கேள்வி, அதாவது 20 மார்க்ஸ் கேள்விக்கு கம்பராமாயணத்தில் எந்த பகுதி அதிகமாக எதிர்பார்க்கப்படுதுன்ற விஷயத்தையும், அதே போல கம்பராமாயணத்தில் இந்த சந்தர்ப்பம் எழுத சொல்லி வந்தா நாங்க எப்படி எழுதுறது, கம்பராமாயணத்துல சந்தர்ப்பம் எழுத சொல்லி வந்தா எப்படி எழுதுறது, அதே போல 20 மார்க்ஸ் வினாக்கு எங்களுக்கு ஒரு வினா உண்ட கட்டாயமா கேட்பான் கம்பராமாயணத்துல, ஒவ்வொரு வருஷமும் வருது, அது உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள். ரைட். அப்ப அப்படி கேள்விகள் வந்தா நாங்க எப்படி முழு புள்ளிகளை எடுத்துக்கொள்றது, இந்த விஷயத்தை நாங்க இன்றைக்கு கொஞ்சம் என்ன செய்யலாம், நாங்க பார்ப்போம். சரி, ரெண்டு 20 வினாக்களையும் கொஞ்சம் பார்ப்போம், 20 மார்க்ஸ் வினாக்களையும் சில வினாக்களை நாங்க பார்ப்போம். சரி, ப்ராப்ளம் இல்லை. ஓகே, இன்றைக்கு இல்லை தம்பி, இன்றைக்கு இலக்கணம் வந்து இன்றைக்கு இல்லை. சரி, இன்ஷால்லா நாளைக்கு நாங்கள் பார்ப்போம், நாளை கிளாஸ்ல இலக்கணத்தை பார்ப்போம். ஓகே, அப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த ஒரு பாடல் உண்டு, கங்கை இரு கரையுடையான் கணக்கிறந்த நாவாயான் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். உங்களோட கையில இந்த பாடல் இருக்கும். சரி, இப்படி பாடல் வந்த பிள்ளைகள் சந்தர்ப்ப வினா கட்டாயமா கேட்கப்படுது. இவ்வாறு வார பாடல்கள் கம்பராமாயணத்துல இப்படி பாடல் அடிகளை வரிகளை போட்டுட்டு சந்தர்ப்ப வினா கேட்கிறான். சரியா? பாருங்க, இதுல வந்து கங்கை இரு கரையுடையான், கங்கை இரு கரையுடையான் கணக்கிறந்த நாவாயான். சரியா? கணக்கிறந்த நாவாயான். அதே போல உங்கள் குலத்தனி நாதருக்கு உயிர் துணைவன். அதாவது இது வந்து இந்த பாடல் வந்து உங்களுக்கு தெரியும் கம்பராமாயணத்துல எந்த பகுதியில வருது, எந்த சந்தர்ப்பம் அப்படின்னு எங்கள்கிட்ட என்ன செய்வான், கேள்வி கேட்பான். கட்டாயமாக இந்த பாடல் எந்த சந்தர்ப்பத்துல வருது. சரியா? அப்ப பாருங்க, இந்த கங்கை இரு கரையுடையான் என்ற பாடல் எந்த சந்தர்ப்பம், இல்லாட்டி இதுல எப்படி கேட்கலாம், குகண்ட சிறப்புகள் கேட்கலாம். இந்த பாடல்ல குகண்ட சிறப்புகள் காணப்படுது, இது சந்தர்ப்பம். அப்ப சந்தர்ப்பத்தை எப்படி பிள்ளைகள் கண்டுபிடிக்கிறது? நிறைய பாடல்கள் எங்களுக்கு இருக்குது. எங்கட 12ஆம் ஆண்டு 13ஆம் ஆண்டு சிலபஸ்ல நிறைய கம்பராமாயண பாடல்கள் இருக்குது. சரி, அப்ப அதுல எப்படி நீங்க சந்தர்ப்பத்தை நீங்க கண்டுபிடிக்கிறேன்டா, அதை கொஞ்சம் என்ன செய்யுங்க, வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு பொருள் விளங்கும். கங்கை இரு கரையுடையான். அப்ப கங்கை ஆற்றின் இரு கரைகளையும் உடையவன். சரியா? கணக்கிறந்த நாவாயான், எண்ணிக்கையற்ற நாவாய்களை உடையவன். சரியா? உங்கள் குலத்தனி நாதருக்கு உயிர் துணைவன். அப்ப இதை பத்தி யாரை பத்தி சொல்லுறாங்க இந்த விஷயம் உங்களுக்கு என்ன செய்யும்? விளங்கும். யாரை பத்தி சொல்றாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு விளங்கும். அப்ப கங்கையிட இரு பக்கமும் உடைய அந்த இரண்டு கரைகளையும் உடையவன் யார் பிள்ளைகள்? குகன். குகன் தான் இரு கரைகளையும் உடையவன். அதே போல எண்ணிக்கையற்ற நாவாய்களையும் அவன் தான் கொண்டிருக்கிறான். அப்ப இது யார் மூலமாக யாருக்கு கூறப்படுது இந்த விஷயம் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கும்? இதுக்கு முதல் நீங்க தியரியில நாங்க படிச்சும் தந்திருக்கிறோம். இல்லாட்டிலும் உங்களுக்கு என்ன செய்யும்? அந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். நிறைய நீங்க தியரியில நீங்க கட்டாயமா நீங்க இந்த விஷயத்த படிச்சிருப்பீங்க. சரி, அப்ப பாருங்க. அப்ப இந்த பகுதி வந்து புள்ளைகள் குகனை பத்தி பரதனுக்கு, குகனை பத்தி பரதனுக்கு தெரியாது. குகனை பத்தி பரதனுக்கு தெரியாது. அப்ப யாரு சொல்றது பரதனுக்கு? சுமந்திரன் விளக்குதல். சுமந்திரன் என்ற ஆள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். சுமந்திரன் என்றது தசரத மன்னனுடைய நண்பன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சரி, அப்ப இவர்தான் என்ன செய்யறாரு? இந்த குகனை பத்தி பரதனுக்கு சொல்றாரு. சரி, அப்படி சொல்லக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல இது அமைந்திருக்குது. அப்ப இதை சந்தர்ப்ப வினாவாக வந்தா நீங்க எப்படி எழுதணும்ன்றதை நாங்க பார்ப்போம். பாருங்க, இதுல இப்பாடல் இடம்பெற்ற சந்தர்ப்பம் அப்படின்னு கேட்டா பிள்ளைகள், இப்பாடல் இடம்பெற்ற சந்தர்ப்பம் ஒன்று சந்தர்ப்பம் கேட்பான். அடுத்தது என்ன? சரி, ஒத்தர் அதாவது குகன் வந்திருந்தாண்டா குகண்ட சிறப்புகளோ ஏதோ ஒரு பகுதி கேட்கப்படும். அடுத்தது அணி வினாக்கள், அணியை பார்த்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு வினாக்களை முக்கியமா எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள்ட அணிகளை பார்த்துக் கொள்ளுங்க. சரி, அணிகளை பார்த்துக் கொள்ளுங்க. அது வந்து திருநாவுக்கரசு சார் புக் இருக்கிறாக்களுக்கும் அந்த எல்லா அணிகளும் விளக்கமா ஒரு பாடலுக்கு கீழே போடப்பட்டிருக்கு புள்ளைகள், விளக்கம் என்ற பகுதியிலையும். சரி, அதுவும் நாங்களும் நிறைய விஷயத்தை உங்களுக்கும் என்ன செஞ்சிருக்கிறோம், படிச்சு தந்திருக்கிறோம். அப்ப பாருங்க, இந்த பாடல் வந்து சுமந்திரன் குகனை பற்றி பரதனுக்கு கூறல் இந்த சந்தர்ப்பம் தானே. நாங்க முன்னுக்குள்ள விஷயத்தையும் பின்னுக்குள்ள விஷயங்களையும் பார்த்து இதற்கு இதுதான் சந்தர்ப்பம் என்று அந்த பாடலை நாங்க என்ன செய்யணும், சந்தர்ப்பத்தை செட் பண்ணிக்கொள்ளணும். சரி, இந்த துண்டுக்குள்ள இதுதான் வருது. இந்த சுமந்திரன் குகனை பத்தி பரதனுக்கு கூறுற பகுதி தான் இது அப்படின்னு என்ன செய்யணும், அந்த சந்தர்ப்ப வினாக்கள் அந்த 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 தந்த அந்த விஷயத்தை அந்த வரிகளை வாசிச்சு எங்களுக்கு விளங்கி கொள்ளணும் புள்ள. அந்த விஷயத்தை வாசிச்சு நாங்க விளங்கி கொள்ளணும். சரி, அப்ப இது வந்து சுமந்திரன் குகனை பத்தி பரதனுக்கு கூறல். இப்படி நீங்க என்ன சோட்டா கொடுக்க இயலாது, இப்படி கொடுக்க இயலாது. இப்படி கொடுக்காம நீங்க என்ன செய்யணும், சில விஷயங்களை இதுல எட் பண்ணணும், கொஞ்சம் விளக்கமா சொல்லணும். எப்படி? குகன், அதாவது குகனை பற்றி பரதனுக்கு என்ன செய்ய தெரியாது. இதுக்கு முன்னுக்கு குகனை பத்தி பரதன் கேள்விப்பட்டில்லை. அதனால தனது தந்தையின், பரதனது தந்தையான இந்த தசரத மன்னனின் நண்பனான சுமந்திரன் பரதனுக்கு குகனை பற்றி வர்ணிக்கும் சந்தர்ப்பமாக இப்பாடல் காணப்படுகிறது. சரி, அதை கொஞ்சம் என்ன செய்யுங்க, நீங்க வர்ணிச்சு கொஞ்சம் விளக்கமா நீங்க சொல்லுங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒன் வேர்ட் ஆன்சர் மாதிரி கொடுக்காம கொஞ்சம் வர்ணிச்சு கொஞ்சம் விளக்கி என்ன செய்யுங்க, கொஞ்சம் நீங்க அழகாக்கி சொல்லுங்க. சரி, சந்தர்ப்பம் வினா. ஏன்னா எங்களுக்கு எத்தனை மார்க்ஸ் வருது புள்ள, லைக் எங்களுக்கு மார்க்ஸ் இருக்குது. சரியா? மார்க்ஸ் இருக்குது. அதனால நாங்க என்ன செய்யணும், அந்த மார்க்ஸ் அடிப்படையில தான் நாங்க கொஞ்சம் என்ன செய்யணும், விளக்கத்தை கொடுக்கணும். ஆகவே நார்மலா சிம்பிளா கொடுக்காம கொஞ்சம் சில விஷயங்களை அதுல எட் பண்ணி கொஞ்சம் பெருசாக்கி விளக்கத்தோட கொடுப்போம். ரைட். அதே போல குகண்ட சிறப்பியல்புகள், குகண்ட சிறப்பியல்புகள், இந்த பாடல்ல வரக்கூடிய குகண்ட சிறப்பியல்புகள் அந்த பாடலை வச்சு தான் எடுக்கணும். அந்த பாடலை அவன் போட்டிருப்பானே, கம்பராமாயண பாடல் போட்டா அந்த பாடலை வச்சு தான் எடுக்கணும். நான் காட்டினேன், ஒருக்கா பாடலை காட்டினேன். ரைட். அப்ப அந்த பாடலை வச்சு தான் நாங்க எடுக்கணும். அப்ப அந்த பாடலை வச்சு நாங்க எடுத்தோம்னு சொன்னா பிள்ளைகள், அந்த பாடல்ல காணப்பட்டுச்சு. சரி, கங்கை ஆற்றின் இரண்டு கரை பகுதிகளை தனக்கு சொந்தமாக கொண்டிருந்தான். எப்படி அந்த பாடல் தொடங்கியது? கங்கை இரு கரையுடையான் என்று ஆணை தொடங்கிச்சு. அப்ப அதுல இருக்கக்கூடிய குகண்ட சிறப்புகள், கங்கை இரு கரையுடையான் என்ற பாடல்ட குகண்ட சிறப்புகள் அப்படின்னு நாங்க பார்த்தோம்னு சொன்னா, கங்கையாற்றின் இரண்டு கரைகளையும், இரண்டு கரை பகுதிகளையும் தனக்கு சொந்தமாக உடையவன். கங்கையாற்றின் இரண்டு கரை பகுதிகளையும் தனக்கு சொந்தமாக வைத்திருக்கக்கூடியவன். ஓகே, கொஞ்சம் இருங்க, 1 மினிட். சரி, அப்ப கங்கை ஆற்றுட இரண்டு கரைகளையும் தனக்கு சொந்தமாக வைத்திருக்கக்கூடிய அவன் சிறப்புகள். சரியா? எண்ணிக்கையற்ற படைகளை உடையவன், எண்ணிக்கையற்ற அளவில்லாத, நாங்க பார்த்தோம். சரியா? நாங்க பார்த்தோம் அந்த பாடல் வரிகளை. கங்கை ஆற்றுடைய இரு கரை பகுதிகளையும் உடையவன், எண்ணிக்கையற்ற படைகளை உடையவன், ராமனுக்கு ஆத்ம நண்பன், ராமனுடைய மிக்கவும் நெருக்கமான நண்பன். குகண்ட சிறப்புகள் அந்த கங்கை இரு கரையுடையான், கணக்கிறந்த நாவாயான் அப்படின்னு பார்த்தோம். எங்கள் குலநாதருக்கு அப்படின்னு வார அந்த வரிகள், அந்த வரிகள்ல இருந்து குகண்ட சிறப்புகள் எடுங்க. மதம் பிடித்த கொடிய ஆண் யானையை ஒத்தவன், வில்லை கையிலே பிடித்தவன். அப்ப எங்களுக்கு அதுல சில இதுகளை கொடுத்துட்டு, சரி, அந்த மார்க்ஸ் அடிப்படையில் நாங்க பார்த்து கொடுத்துட்டு என்ன செய்வோம் புலகல், அதை கொஞ்சம் நாங்க இந்த பகுதிகளை கொஞ்சம் விளக்கமாக கொடுத்துட்டோம்னு சொன்னா ஓகே. சரி, பெருசா எங்களுக்கு டைமும் செலவழிக்க இயலாது. நான் எவ்வளோ டைம் இதுக்கு ஒதுக்கணும்ன்ற விஷயத்தையெல்லாம் நான் உங்களுக்கு செமினார்ல சொல்லி தந்திருக்கிறேன். இந்த பகுதிக்கு எவ்வளோ டைம் ஒதுக்கணும் இந்த விஷயத்தை, அந்த டைம் முடிகிறதோட நீங்க அடுத்த வினாக்கு போயிடணும். சரி, ஓகே. அடுத்தது இந்த பாடல்ல வந்த ராமண்ட சிறப்பு அப்படின்னு கேட்கப்பட்டிருந்தா அதுல ஒரு இடத்துல வருது சூரிய வம்சத்தின் ஒப்பற்ற தலைவன் அப்படின்னு வருது. அந்த கங்கை இரு கரையுடையான் என்ற பாடல்ல இந்த இடத்துல சூரிய வம்சத்திட ஒப்பற்ற தலைவன் என்று ஒரு இடத்துல வருது. சரி, அப்ப சூரிய வம்சத்திட ஒப்பற்ற தலைவனாக ராமனை காட்டப்படுது, ராமன் காட்டப்படுறான். அதே போல அந்த கங்கை இரு கரையுடையான் என்ற பாடல்ட கையாளப்பட்டுள்ள அணி, கையாளப்பட்டுள்ள அணி அப்படின்னு கேட்கப்பட்டா இதுல ஒரு உவமை அணி ஒன்று கையாளப்பட்டுள்ளது. உவமை அணி ஒன்று கையாளப்பட்டிருக்குது. கங்கை இரு கரையுடையான் கட்டாயமா அணியிலிருந்து ஒரு கேள்வி வரும். சரியா? அணிகள்ல இருந்து ஒரு கேள்வி வாரத்துக்கான சான்சஸ் கூட. சந்தர்ப்ப வினாக்கள்ல அணிகளையும் பார்த்து கொள்ளுங்க. சரியா? சந்தர்ப்ப வினாக்கள்ல சந்தர்ப்பம் மட்டும் இல்ல புள்ளகள், அணிகளையும் எங்களுக்கு நாங்க என்ன செஞ்சு கொள்ளணும். உவமை அணி இருக்குதா, உருவக அணி இருக்குதா? பொதுவா உவமை உருவகம் தானே வருது. அந்த ரெண்டையும் நல்லா கவனமா பார்த்து கொள்ளுங்க. சரி, அப்ப இதுல வந்து என்ன அணி இருக்குதுன்னு சொன்னா அந்த கங்கை இரு கரையுடையான் என்ற பாட்டு உங்களோட கையில பாட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். பாட்டை கையில வச்சுக்கொள்ளுங்க. சரி, ரெண்டையும் ஷேர் பண்ணி கொள்ள இயலாது. ரைட், நான் ஃபர்ஸ்ட் பாட்டை உங்களுக்கு காட்டினேன். ரைட், இப்பதான் வினாக்களை நான் பார்க்குறோம். அப்ப இதுல என்ன அணி இருக்குதுன்னு சொன்னா பிள்ளைகள், ஃபர்ஸ்ட்டுக்கு உவமை அணியை பார்ப்போம். இதுல உள்ள உவமை அணியை பார்ப்போம். இதுல நாங்க பார்த்தோம் வெங்கரி ஏறு அணையான் என்ற ஒரு பாடல் வரி ஒன்று காணப்பட்டது. வெங்கரி ஏறு அணையான் என்ற பாடல் வரி ஒன்று காணப்படுது. சரியா? அந்த கங்கை இரு கரையுடையான் என்ற பாட்டுல இப்படி ஒரு பாடல் வரி ஒன்று இருக்குது. இதுல வந்து பிள்ளைகள் உவமை அணி கையாளப்பட்டிருக்குது. என்ன அணி? உவமை அணி கையாளப்பட்டிருக்குது. உவமானம், உவமேயம், பொதுத்தன்மை, இந்த மூணு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. உவமானம், உவமேயம், பொதுத்தன்மை இந்த மூணு விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. ரைட், அப்ப இந்த கட்டாயமா உவமை அணியொண்ட, அதாவது உவமை அணியொண்ட நீங்க விளக்கணும்னு சொன்னா கட்டாயமா இந்த உவமானம், உவமேயம், பொதுத்தன்மையை நீங்க என்ன செய்யுங்க, கொடுத்தே தான் ஆகணும் பிள்ளைகள். கட்டாயமா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. உவமை அணி விளக்குறேன்னு சொன்னா கட்டாயம் உவமானம், உவமேயம், பொதுத்தன்மை இந்த மூணு விஷயத்தையும் நீங்க என்ன செய்யணும், கொடுக்கணும் உவமை அணியை விளக்கும் போது. சரி, அப்ப இதுல வரக்கூடிய உவமானம் என்னன்னு சொன்னா பாருங்க, அந்த வெங்கரி, வெங்கரி கொடிய ஆண் யானை, வெங்கரி ஏறு அணியான். சரியா? கொடிய ஆண் யானை. உவமானம் என்றா உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள் என்ன? தெரிந்த பொருள். தெரிந்த பொருள். உவமானத்துக்கு நாங்க என்ன சொல்லுவோம்? தெரிந்த பொருள்னு சொல்லுவோம். உவமானம் என்ன? தெரிந்த பொருள். எங்களுக்கு கொடிய ஆண் யானையை எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதுதான் உவமானம், கொடிய யானை. உவமேயம் என்று சொன்னா தெரியாத பொருள். குகண்ட வீரமோ திடம் வாய்ந்த குகனை பத்தி எல்லாருக்கும் தெரியாது, எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. தெரியாத பொருள் தான் உவமேயம். அப்ப திடம் வாய்ந்த குகன், அது தெரியாத பொருள். பொதுத்தன்மை, ரெண்டுக்கும் பொதுவானதுதான் பொதுத்தன்மை. உவமானத்துக்கும் உவமேயத்துக்கும் பொதுவானது. கொடிய யானை எப்படி வலிமையோ அதை போலதான் இந்த குகனுமாம். அப்ப வலிமை என்பதுதான் பொதுத்தன்மையாக காட்டப்படுது. வலிமை என்பதுதான் பொதுத்தன்மையாக காட்டப்படுது. சரியா பிள்ளை? வலிமை என்பதுதான் பொதுத்தன்மையாக காட்டப்படுது. இந்த விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அதே போல இதுல ஒரு உருவக அணியும் கையாளப்பட்டிருக்குது. சில நேரம் உங்களுக்கு உருவக அணியை மட்டும் விளக்குங்க அப்படின்னு கேள்வி கேட்டா நீங்க உருவகத்தை மட்டும்தான் விளக்கணும். உவமை அணியை விளக்கும் போது கட்டாயமா உவமானம், உவமேயம், பொதுத்தன்மையை கொடுங்க, கட்டாயமா கொடுக்கணும். சரியா? உவமானம், உவமேயம், பொதுத்தன்மை கொடுக்கணும் உவமை அணியை கேட்டா. சரி, அதே போல உருவக அணி என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். உருவக அணி என்னன்னு சொன்னா பிள்ளைகள், சேனை கடலாக, அதாவது சேனையாகிய கடல், குகண்ட அந்த படை வந்து குகனின் படையானது கடலுக்கு உருவாகிக்கப்பட்டுள்ளது. குகண்ட படையானது வந்து பிள்ளைகள் கடலுக்கு உருவாகிக்கப்பட்டிருக்குது. சரியா? குகண்ட அந்த படை, பெரிய படையை வந்து எதுக்கு உருவாகிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா கடலுக்கு உருவாகிக்கப்பட்டுள்ளது. சேனையாகிய கடல். உருவகணி உங்களுக்கு தெரியும், அதுவாகவே காட்டப்படல். உருவகணின்ற என்ன? அதுவாகவே காட்டப்படல். அதுதான் உருவகணின்னு நாங்க சொல்லுவோம். ஒரு விஷயத்தை அதுவாகவே காட்டப்பட்டா அதேதான் குகண்ட படை கடலேதான் அப்படின்னு சொல்லப்படுறதுதான் என்ன? உருவகாணி. அதுவாகவே காட்டப்படல், அதுதான் உருவகாணிக்குள்ள வரும். சரி, அப்ப இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. கட்டாயமா அணிகளையும் பார்த்துக்கொள்ளுங்க. சந்தர்ப்பங்களை பார்க்கிற தோடி சேர்த்து என்ன செய்யுங்க, அணிகளையும் பார்த்துக்கொள்ளுங்க புள்ள. Right, okay. அடுத்தது சில நேரம் மீட்டிங் கட் ஆகிறது சான்ஸ் இருக்கு. கட் ஆன திருப்பி ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க. ஓகே, அடுத்தது பாருங்க. இப்படி ஒரு பாடல் உண்டு. சரியா? ஒரு இன்னொரு பகுதி ஒன்று பார்ப்போம். ரைட், இப்ப நாங்க இந்த பாடலை பார்ப்போம். சரி பாருங்க. என்பன சொல்லி, என்பன சொல்லி இரும்பு அண மேனியர் ஏனோர் முன் வன்பனை வில்லினன் மல் உயர் தோளினன் வாழ் வீரர்க்கு அன்பனும் அப்படின்ட்டு வரக்கூடிய இந்த பாடல். சரியா? நான் பாடலை ஃபுல்லா சொல்லையில. சரி, நாங்க இந்த பாடலை நீங்க எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. சரியா? உங்கள்கிட்ட புக் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? செய்யுளுக்காக வேண்டிய ஒரு புக் இருக்கும். அந்த புக்ல இந்த பாடலை எடுத்துக்கொள்ளுங்க. சரி, நாங்க வினாக்களை தான் பார்க்குறோம் மெயினா. ஏன்னா எங்களுக்கு எல்லாத்தையும் சொல்றதுக்கும் இப்ப டைமும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு நேரம் ஃபாஸ்டா போய்கொண்டிருக்குது பிள்ளைகள். நேரம் ஃபாஸ்டா போய்கொண்டிருக்கு. நாங்கள் நிறைய விஷயங்களை பேசணும். 20 வினாக்களுக்குரிய விஷயத்தையும் பார்க்கணும். இதை விட முக்கியம் 20 மார்க்ஸ் வினாக்கு வந்தா எப்படி செய்யறது, அந்த விஷயம் முக்கியம் தானே. அப்ப இதை பாருங்க, இந்த பாட்டை எடுத்துக்கொள்ளுங்க. சரி, இந்த பாட்டை எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து எப்படியான விஷயம், எந்த சந்தர்ப்பம், இது வந்து எந்த சந்தர்ப்பம் அப்படின்னு நாங்க பார்ப்போம். அதாவது இப்பாடல் இடம்பெற்ற சந்தர்ப்பம் எது என்று கேட்டா நாங்க அந்த பாடலோட பகுதியை என்ன செய்யணும், கொஞ்சம் நல்லா வாசிக்கணும் புள்ளைகள், நல்லா வாசிக்கணும். பாருங்க, என்பன சொல்லி, என்பன சொல்லி இரும்பு அண மேனியர், இரும்பு அண மேனியர். சரியா? அதே போல பாருங்க, சில சொற்கள் உங்களுக்கு விளங்கும். இந்த பாருங்க, மல் உயர் தோழினன், மல் உயர் தோழினன், மல் உயர் தோழினன் அப்படின்னு வந்திருக்குது. வாழ் வீரர்க்கு அன்பனும். சரியா? நின்றனன் நின்றது கண்டு அப்படின்னு வரக்கூடிய இதை வச்சு நீங்க பொருளை என்ன செஞ்சு கொள்ளணும், கொஞ்சம் விளங்கி கொள்ளணும். பொருள்களை, சில விஷயத்திட பொருள்களை விளங்கி இது வந்து எந்த பாடல், எந்த பாடல், எந்த பகுதிக்குள்ள வருது இந்த விஷயத்தை நீங்க என்ன செஞ்சு கொள்ளணும், கொஞ்சம் தெளிவாக விளங்கி கொள்ளணும். சரியா? விளங்கிட்டு தான் புள்ளைகள் உங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை அப்பதான் உங்களுக்கு என்ன செய்யலாம், செட் பண்ணி கொள்ளலாம். ரைட். அப்ப வலிய பெரிய வில்லையுடையவனும் மல் போன்ற, அதாவது மற்போரிலே சிறந்த தோள்களை உடையவனும் வாட்போரில் சிறந்த வீரனாகிய இராமனுக்கு அன்பு பூண்டவனுமாகிய இந்த குகன் இரும்பு அண மேனியர், அதாவது இரும்பையொத்த வலிமையான உடம்பை உடையவன் அப்படின்றெல்லாம் வரக்கூடிய இந்த சொற்களை வச்சு நீங்க என்ன செய்யணும், இந்த பாடலுக்குரிய சந்தர்ப்பத்தை நீங்க என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். சுமந்திரன் பரதனிடம் குகன் சொல்லல். சரியா? சுமந்திரன் பரதனிடம் குகன் சொல்லல். அதாவது இந்த பாடல் இடம்பெற்ற சந்தர்ப்பம். இங்க பாருங்க, இதுல உள்ள வினாக்கள் எல்லாமே போடப்பட்டிருக்கு. இதுல என்ன அணிகள் இருக்குது, இந்த விஷயம் எல்லாம் காட்டப்பட்டிருக்குது. நாங்க எல்லா வினாக்களையும் இப்ப என்ன செய்யலாது, நாங்க தெளிவாக எல்லாத்தையும் நாங்க விரிவாக பார்க்கறதுக்கும் டைம் இல்லை புலகள். சரி, என்ற அளவுக்கு நாங்க கொஞ்சம் ஃபாஸ்டாக போவோம். சரி, அப்ப இது சந்தர்ப்பம் இதான். பரதன் சில செய்திகளை சுமந்திரன், அதாவது பரதனிடம் சில செய்திகளை சுமந்திரன் என்ன செய்யறது, சொல்றது. ஒருக்க வந்த விஷயம் தான். சரி, அதே மாதிரி ஒரு சந்தர்ப்பம் தான். ஆனா இல்ல குகண்ட சிறப்புகள் இந்த பாடல் அடிப்படையாக கொண்டு பார்த்தா வித்தியாசமாக இருக்குது. உவமை அணிகளை பாருங்க, உவமை அணிகள் வேற வேற உவமை அணிகள் வந்திருக்குது. அப்ப அந்த அணிகளை நாங்க என்ன செஞ்சு கொள்ளணும், தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். அணிகளை விளங்கிக் கொள்ளணும், கட்டாயமா அணிகளை விளங்கிக் கொள்ளணும். எந்த பாடலை கேட்கிறானோ அந்த பாடலுக்குள்ள இருந்தான் குகண்ட சிறப்பு எடுக்கணும். சரியா? குகண்ட சிறப்புகள் நிறைய இருக்குது, ஆனா எல்லாத்தையும் கொடுக்கலுமா? எல்லாத்தையும் கொடுக்கலா புள்ளைகள். நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா அந்த தந்த பாடல் அடிப்படையாக கொண்டு வச்சுதான் அந்த குகண்ட சிறப்புகள் எடுக்கணும். ஓகே, ரைட். அடுத்த விஷயத்துக்கு போவோம். அடுத்த விஷயத்துக்கு போவோம். முக்கியமான 2025ஆம் ஆண்டு உங்களோட பெஜ்ஜுக்கு வந்து வடமேல் மாகாணத்தால ஒரு பேப்பர் போட்டான் தானே, ஆறாம் தவணை பேப்பர். வடமேல் மாகாண பேப்பர்லையும் இந்த சந்தர்ப்ப வினா எது வந்திருக்குன்னு கொஞ்சம் பார்ப்போம். வடமேல் மாகாணத்துல சந்தர்ப்ப வினா எது வந்திருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே, பாருங்க, இதை பாருங்க. வடமேல் மாகாணத்துல கேட்கப்பட்ட இந்த சந்தர்ப்ப வினா. வடமேல் மாகாணத்துல நைவீர் அலீர் மைந்தீர். கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க பிள்ளைகள். இந்த கடைசி பாட்டுகள் இருக்குதானே, எங்கட செகண்ட் இயர்ல வரக்கூடிய கடைசி பாட்டு, அதாவது நாங்க ஓலவல்ல படிச்ச பாட்டுகள் தான் அந்த பரதனும் அவனது தாய்மார்களும் நாவாய்கள்ல செல்லக்கூடிய அந்த பாடல்கள் இருக்குது. கடைசி எங்களுடைய 13ஆம் ஆண்டு கடைசி சிலபஸ், அதாவது உங்களோட கடைசி பாடல்களாக வரக்கூடியது, கடைசி பாடல்களாக வரக்கூடிய அந்த பாடல்கள் இருக்குதானே, பரதனும் அவனது தாய்மார்களும் கங்கை கரையை கடத்தல், அந்த படகுல ஏறி போறது, அந்த சந்தர்ப்பங்கள்ல அதிலிருந்து சந்தர்ப்ப வினாக்கள் வாரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது. சரியா? அந்த பின்பகுதியிலிருந்து போடலாம், இல்லாட்டி நாவாய்கள் பகுதியிலிருந்து போடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. நாவாய்கள் பகுதியை உங்களுக்கு 20 மார்க்ஸ் கேள்விக்கு எதிர்பார்க்கிறோம் தானே. 20 மார்க்ஸ் கேள்விக்கு நாவாய்கள் பகுதியை நாங்க எதிர்பார்க்கிறோம். சரி, நாவாய்களோட தோற்றப்பொழிவு, நாவாய்கள் திரும்பி வார காட்சி, நாவாய்கள் திரும்பி வார காட்சி, அதே போல நாங்க வேற அந்த பெண்கள் மகளிர் தோற்றம், சரியா? அப்படி நாங்க நிறைய விஷயம், அந்த படைகள், பரதண்ட படைகள் கங்கையை கடந்த விதம், அந்த விஷயமெல்லாம் நாங்க உங்களுக்கு எதுல எதிர்பார்க்கிறோம்? சரியா? ஓ, வந்திருக்குது, வந்திருக்கு. சரியா? ஆனா வந்து பாருங்க, இது வந்து எத்தனையாம் ஆண்டுன்னு சொன்னா உங்களுக்கு 2025. இந்த முறை உங்களுக்கு இதுல போட்டிருக்கிறான், வடமேல் மாகாண பேப்பர்லையும் இதே மாதிரி ஒன்று போட்டிருக்கிறான். சரி, அப்ப அந்த வினாவை தான் நாங்க என்ன செய்வோம், கொஞ்சம் பார்ப்போம். சரியா? கொஞ்சம் வினாவை நாங்க பார்ப்போம். சரி, நைவீர் அலீர் மைந்தீர், உங்களுக்கு தெரியும் இந்த பாடல் வந்து எதுல வந்த பாடல்னு சொல்லி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சரியா? எதுல வந்த பாடல்னு சொல்லி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஏன்னு சொன்னா பிள்ளைகள், இது நாங்க ஓலவல்லையும் படிச்சிருக்கிறோம். ஓலவல்லையும் நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம் இப்படி பாடல்கள். ஏன்னா ஓலவல்ல உள்ள பகுதி தான் எங்கட ஏலவல் 13ஆம் ஆண்டுல பிற்பகுதியில வரக்கூடிய பாடல்கள். நைவீர் அலீர் மைந்தீர் அப்படின்னு வரக்கூடிய பாடல். இதுல சந்தர்ப்பம், இட சந்தர்ப்பம் எங்களுக்கு கேட்டு வந்தா எப்படி நாங்க சந்தர்ப்பத்தை நாங்க விளக்குறது? சந்தர்ப்பம், இதுட சந்தர்ப்பம் என்ன புள்ளகள் பாப்போம், ஒரு ஆள்கிட்ட கேட்டு பார்ப்போம். சந்தர்ப்பம் என்ன சொல்லலாம்? சந்தர்ப்பம் என்ன? இதுட சந்தர்ப்பம்.
கோசலை கூறிய வாழ்த்துரை.
கோசலை கூறிய வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்க. வேற யாராவது இருக்கிறீங்களா விளக்கமா சொல்றதுக்கு?
ஓகே, நானே சொல்றேனே பாருங்க. என்னன்னு சொன்னா புள்ளைகள், இதிட விளக்கத்தை வந்து நாங்க ஒன் வேர்ட் ஆன்சர்ல கொடுக்க கூடாது, சரியா? விளக்கம் நாங்க கொஞ்சம் என்ன செய்யணும், விளக்கி நாங்க கொடுக்கணும், ரைட்? விளக்கி எழுக்கணும், சரி. அப்ப எப்படி நாங்க இத எழுதுறேன்னு சொன்னா பாருங்க, நைவீர் அளிர் மைந்தீர் என்ற பாடல்ல வந்து இது வந்து யாரால கூறப்பட்ட புலகள்? கோசலை. கோசலை உங்களுக்கு தெரியும், கோசலை தான் குகனை வந்து பரதண்ட அதே போல இராமன் போன்றோர சகோதரர்களாக நினைத்து அந்த 5 பேரும் நைவீர் அலீர் மைந்தீர் அந்த 5 பேரும் நீங்கள் ஐவீரும் ஒரு வீராய் அகலிடத்தை நெடுங்காலம் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு எல்லாம் வந்திருக்குது. நீங்க 5 பேரும் சேரணும், சரியா? பரதனோட, சரியா? ராமன், பரதன், அதே போல அதாவது குகன், அதுக்குள்ள சேர்த்து குகன், இலக்குவணன், சத்துருக்கன், 5 பேரும் இந்த பெரிய பூமியை என்ன செஞ்சு கொள்ளணும், ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி கோசலை என்ன செய்றாள், வாழ்த்தி கூறுறாள். கோசலை.